வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே சும்மா ஒரு கெடப்பர் எடுத்து நெஞ்சில் குத்துற மாதிரி இருக்குடா. இதுக்கு மேலே நம்ம உயிரோட இருந்து என்ன பண்ண போறோம்? தான் அண்ணன் கதறி அழுந்துகிட்டு போறாரு. இதை பார்த்தது கடுப்பான நம்ம மல்லி இருந்து நான் அப்படியே சும்மா வெட்ட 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 வெட்டன்னு ஊட்ட விட்டு வெளியே போறாங்க. எங்கடா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு பாலம் இருக்குங்க. அந்த பாலம் மேல இருந்து குதிக்க போறாங்க. அங்க ஸ்லிப் ஆகி சைட்ல இருந்துடுறாங்க. இதே எப்படியோ அதிர்ஷ்டவசமா அந்த வழியில வந்திருந்தா நம்ம விஜய் பாத்துறாரு. உடனே மல்லி அப்படின்னு சொல்லிட்டு கத்தின்னு ஒரு பக்கம் அழுந்துன்னு ஓடி வராங்க. அதை பார்த்ததும் நமக்கே ஒரு பக்கம் ஐயோ என்னடா நடக்க போகுது, ஏதுடா நடக்க போகுது சாமி, எதனா விபரீதமா நடந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல ஒரு பக்கம் வியந்து போய் பார்த்துன்னு இருக்கோமே. ஆனா எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுளோட ஆசீர்வாதம் இருக்குல்ல, அது இருக்கிற வரையும் எல்லாமே நல்லபடியா தாங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினைச்சேன். அதே மாதிரி மல்லிக்கு கரெக்டா வயிற்றுல மட்டும் ஒரு கீறல் விழுந்துட்டு இருக்குதுங்க. அது ரத்தம் ரொம்பவே லீக் ஆகிட்டு இருக்கு. உடனே நம்ம விஜய் உடனே தூக்கின்னு உடனே ஓடு ஓடுன்னு வர போகும்போது பார்க்கணுமே ரொமான்ஸை. அடடாடா இவ்வளோ வழியிலையும் ரொமான்ஸ் கேட்குது பார்த்தா, இதுதான் என் காதல் ஜோடி அப்படின்றது. மல்லி இனிமேல் உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் மல்லி, நீ தான் என் உலகம், நீ தான் என் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அழுறாங்க. மறுபக்கம் திடீர்னு வீட்டுலேருந்து போன வருது. இந்த மாதிரி மல்லியோட அண்ணன் வந்து ஏறு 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 சூரம் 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 அப்படின்னு சொல்லிட்டு வாயில வரதெல்லாம் பேசிட்டு போகிறாரு. என்னதான் நடந்துச்சு எதுனா நடந்துச்சு கொஞ்சம் விலாவாரியா எனக்கு சொன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நடந்த கதை வந்த கதை போன கதை சொந்த கதை சோக கதை எல்லா கதையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அடடா இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சா, இதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டு ஒரு பக்கம் வியப்பில் வியந்து போய் நின்று இருக்காங்க. இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க, ஷார்ட்டா அழகா சொல்லியாச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அரவிந்தன் ஒரு பக்கம் மனசுக்குள்ள ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் வெளியே ஒரு பக்கம் அவரை கெட்டவனா காட்டின்னு ஒரு பக்கம் ரொம்பவே இதா இருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரவிந்தனோட நல்ல மனசு தாங்க. அந்த போட்டோவை எப்படி அதிர்ஷ்டவசமா பாத்துறாரு. பார்த்ததோட மட்டும் இல்லாம கேள்வி மேல கேள்வி கேட்டு குடைச்சல் மேல குடைச்சல் கொடுத்தது உங்களுக்கே நல்லாவே தெரியும். இதுக்கு மேல இந்த கேள்வி இந்த குடைச்சல் எதுவுமே வரப்போறதில்ல. அசால்ட்டா வேற லெவல்ல ஒரு பக்கம் சமாதான புறாவா தான் போக போறாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். ஆனா அது நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு யாரு கையில இருக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உங்க கையில தாங்க இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதானே அங்க நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தையும் தட்டி விட்டுட்டு இது ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம ரஞ்சிதம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு பக்கம் நம்ம கல்யாணம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண கனவு காண இருக்காங்க. அதே சமயத்தில் நிஷா இருந்தா என்னடா இது கல்யாண கோலத்துல இருக்காங்க, அந்த கல்யாண கோலம் நடக்கவே கூடாது, இதை எப்படியா தடுத்து நிறுத்தணும், இந்த பிரச்சனையை ஓய்வுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்துல சுத்தின்னு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு பொறுத்து இருந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இந்த பிரச்சனைனாலும் ஒரு பக்கம் ஓடு ஓடுன்னு ஓடின்னு இருந்தாலும் இதை எல்லாத்தையும் சமாளிக்கிற திறன் என்கிட்ட இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிச்சுட்டு போங்க. அப்படி என்னென்ன சொல்ல போறாங்க, ஏது எது சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய நேரத்தில் உங்களுக்கு எல்லாத்தையும் நான் டீட்டெயில்ஸாக சொல்ல போறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நம்ம பேசிட்டோம். இதுக்கப்புறமும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு என்ன வரல, ஏன்னா உங்களை ரொம்பவே தொல்லை பண்ணுற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லைன்னா மறக்காம சொல்லுங்க.
தொல்லை இல்லை. நீங்கள் இன்னும் நிறைய வீடியோ போடுங்கனாலும் உங்களுக்காக வீடியோ அப்படியே சும்மா சர்ரு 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 சர்ருன்னு வந்துக்கினே இருக்கும். அந்த அளவுக்கு வேகமும் நம்ம கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் பார்த்து ஒரு பக்கம் மாசா மஜாயா என்ஜாய் பண்ணி விட்டு போங்க. சரி, ஓகே கைஸ், இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அது என்னடா ஏதுடான்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். அது என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் இப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா, bye bye, see you, வணக்கம், வந்தனம், வருக.